அண்மையில ஒரு புத்தகம் நான் படித்து கொண்டிருந்தேன் என்னுடைய நல்ல நண்பர் ரஃபிகுதீன் பார்க்க வீணு பேரு ஒரு இமாம் மதகுருவாக இஸ்லாமிய மதகுருவாக இருக்கிறவர் ஒரு நல்ல புத்தகம் ஒன்று உள்வொழி பயணம்னு எழுதியிருக்கார் அந்த புத்தகத்தை படித்துக்கொண்டே கொண்டே போது கோபத்தை பத்தி அதுல ஒரு கட்டுரை எழுதியிருந்தார் கோபம்ங்கிறது எப்படி வருது அந்த கோபம் நம்மள என்னென்ன பண்ணுது அப்படிங்கறத பத்தி ஒரு நல்ல ஒரு கட்டுரை எழுதியிருந்தார் அவர் ஒரு மத குருவா இருக்கிறவரு அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றார் யாரோ ஒருத்தர் வந்து இடத்துல வந்து ஒரு ஏழை கஷ்டப்படுறவர் வந்து இவர் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்ததுக்கு அப்புறம் அவருக்கு ஏதாவது உதவி செய்ய முடியுமான்னு யோசிச்சுட்டு என்னால முடிஞ்ச உதவியை நான் உங்களுக்கு செய்யறேன் அப்படின்னு அவருக்கு வாக்குறுதி கொடுத்துட்டு அவரை இன்முகத்தோடு அனுப்பி வைக்கிறார் அவர் வெளியில போறார் வெளியில போனவர் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழிச்சு திரும்ப அங்கேயிருந்து வேதனையோட வந்தார் என்ன விஷயம் அப்படின்னா என் செருப்பை யாரோ திருடிட்டு போயிட்டான் போட்டுட்டு வந்த செருப்பை திருடிட்டு போயிட்டான் இப்ப நல்ல வெயில் கொளுத்துது நான் எப்படி நடந்து போறது எனக்கு தெரியல நான் இப்ப வெயில்ல போனோம் எனக்கு காலெல்லாம் எரியும் இவனும் ஒருத்தர் செருப்பை எடுத்துட்டு போயிட்டான் இவரு வருத்தப்படுறார் இவரே ஏழைங்கிறது தெரிஞ்சு போச்சு பேச்சிலேருந்து இவருக்கு செருப்பு தொலைஞ்சிருக்கு அப்ப ஒரு உடனே சொல்றாரு ஐயோ உங்களை மாதிரி ஒரு கஷ்டப்படுறவரு அவர்கிட்ட ஒருத்தன் செருப்பை திருடிட்டு போயிட்டான் சரி இப்ப போல நான் வேணா உங்களுக்கு ஒரு பணம் கொடுக்குறேன் நீங்க ஒரு செருப்பு வாங்கிக்கங்க முதல்ல செருப்பை வாங்கிட்டு நீங்க வீட்டுக்கு போறதுக்கு பாருங்க ஏன்னா கால் உங்களால் தாங்க முடியாதுன்னு சொல்றீங்க ஐயா நான் வேணா உங்களுக்கு செருப்புக்கு பணம் கொடுக்குறேன் அப்படிங்கிற ஒரு மனித தன்மையோட உங்களுக்கு ஒரு கஷ்டம் சொல்லணும் புரியாது எனக்கு வேண்டிய செருப்பு வந்து கடையில கிடைக்காது நான் வந்து ரெடிமேடா தயார் ரெடிமேடு செருப்பு போட முடியாது தயாரிக்க சொல்லி தான் செருப்பு போட முடியும் என் காலை பாருங்க அப்படிங்கிற அவருக்கு வலது கால் ஒரு அளவில் இருக்கு இடது கால் ஒரு அளவுல இருக்கு என்னமோ ஒரு வகையான வித்தியாசமான ஊனம் இப்ப இவர் செருப்பு தைக்கிறவற்ற சொல்லி செருப்பு தச்சாதான் அந்த செருப்பை போட முடியும் பாருங்க அந்த செருப்பை யாரோ துடி போயிட்டேன் என்ன ஆச்சரியம் ஒண்ணும் புரியல இந்த உலகத்துல வலது கால் செருப்பு கொஞ்சம் ஒரு சைஸ் இடது கால் செருப்பு வேற ஒரு சைஸ் அந்த மாதிரி தான் இவர் செருப்பு போட முடியும் நான் வந்து ஒரு கடையில ஆர்டர் கொடுத்து தான் அவன் செஞ்சு தான் இந்த செருப்பை போட முடியும் இப்ப திருடிட்டு போயிட்டான் இந்த வெயில போனோம் என்ன பண்றது அப்படின்னு இருக்காரு இவருக்கு தான் ஒரு மத குருங்கிறதெல்லாம் மறந்து போய் கோபம் வந்துருச்சு அவர் சொல்றாரு இது ஒருத்தர் திருட்டு போனான்னா அவன் நல்லாவா இருக்க போறான் இந்த செருப்பு ஒருத்தர் திருட்டு போனான்னா அவன் நல்லாவா இருக்க போறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோபத்துல ஒரு வார்த்தை அவரே எழுதுறாரு இதெல்லாம் என் மனசுல கோபம் வந்துருச்சு நான் உடனே அந்த மாதிரி வேதனைப்பட்டு அந்த மாதிரி ஒரு வார்த்தை அந்த செருப்பை சொல்லாதீங்க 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 உங்களை நல்ல வார்த்தை சொல்றவங்க வாயால் அவனை ஒன்னு சொல்லி யாரு செருப்பை திருடிட்டு போனானே அவனை பத்தி ஒன்னும் சொல்லிடாதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னாராம் யா யாரும் செருப்பை எடுத்துக்கிறான்னா என்ன அர்த்தம் அவங்ககிட்ட அது கூட இல்லைன்னு தானே அர்த்தம் யாராவது செருப்பை திருடிட்டு போய் கோடி சொன்ன முடியுமா ரொம்ப அருமையான கேள்வி அது இப்ப வேற ஏதாவது திருநா கோடிஸ்வரன் ஆகலான்னு ஒரு கணக்கு இருக்கு தங்கம் அர்த்தம் செருப்பை திருடிட்டு போய் யாரோ போட்டுட்டு கையிட்டி வச்ச செருப்பை திருடிட்டு போய் என்ன கோடி இல்ல இல்ல அவனும் இது இல்லாததால தானே இதை திருடி இருக்கிறான் அதனால வறுமை இல்ல இது இல்லாம திருடினவனை போய் நம்ம கடுஞ்சொல் சொல்லி சபிக்கலாமா சபிச்சரா சபிச்சிடாதீங்க நீங்க வேற நல்ல வார்த்தை சொல்றவரு நீங்க இதை சபிச்சராதீங்க யாரு பறி கொடுத்த போயிருக்கு அப்புறமும் வருத்தம் இல்லாம அவனை திட்டாதீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றீங்களே என்னதான் பண்ணலாம்னு சொல்லுங்க இப்ப நம்ம என்னதான் பண்ணலாம்னு சொல்லு அந்த செருப்பை பறிக்கொடுத்தவர் சொன்னாராம் அவனுடைய வறுமையை தீர நாம் இப்போது பிரார்த்திப்போம் அவன் ஏதோ ஒரு கஷ்டத்துலதான் இந்த செருப்பை திருட்டு போயிருக்கான் அப்ப அவனுக்கு ஒரு வறுமை இருக்குல்ல அந்த வறுமை தேர்றதுக்கு நீங்களும் நானுமா சேர்ந்து இறைவனை பண்ணுவோமே ஒரு ஒரு பண்ணுவோம் வைப்போம் யாருக்கு அவன் வறுமை ஒரு வைப்போம் இந்த வெயில்ல அமைப்பு வித்தியாசமா உள்ளவர் நம்மள நடந்து போக முடியா வச்சிட்டானேன்னு கோவப்படுறத விட எவ்வளவு வறுமை இருந்தா அதை திருடிப்பான் அப்ப அவனுடைய வறுமை போறதுக்காக நாம ஏன் ஒரு தொழுக வைக்க கூடாது அவனுக்கா நம்ம ஏன் பிரார்த்தனை பண்ணக்கூடாதுன்னு கேட்டுட்டு அதை அவர் எழுதுறாரு என் வாழ்நாளில் என் மனதில் கோபம் ஏற்பட்ட போது அந்த கோபத்தை கோபப்படாதே என்றவர் திருத்திய அந்த நினைப்பு எனக்கு இறைவன் எனக்கு ஒரு செய்தி அனுப்பியதாகவே நான் உணர்கிறேன் தொடர்ந்து எழுதுறார் இது மாதிரி ஒரு சம்பவம் நடக்கிற போது எப்படியெல்லாம் இந்த உலகத்துல பிரார்த்தனை பண்ணியிருக்கிறாங்கன்னு ஒரு அறிஞரை பத்தி எழுதுறார் இறைவா ஒருவேளை அவன் தேவைக்காக திருடி இருந்தால் அவனை மன்னித்து விடு என திருட்டு என்பது குற்றம்தான் தான் சட்டப்படியும் குற்றம் இறைவனுடைய நீதிமன்றத்தின்படியும் குற்றம் அவன் எதுக்காக திருடி இருக்கான் ஒருவேளை தேவைக்காக திருடி இருக்கலாம் தேவைக்காக திருடி இருந்தால் இறைவா அவனை மன்னித்து விடு இன்னும் சில பேருக்கு தேவையே இருக்காது ஆனா திருடுவான் ஒரு குற்றத்தை குற்றம் இல்லையானு அலட்சியப்படுத்தி திங்குனாலே திருடுவான் ஒருவேளை குற்றத்தை அலட்சியப்படுத்தி திருடி இருந்தால் இறைவா இது அவனது கடைசி தவறாக இருக்கட்டும் பிரார்த்தனை பண்ணணுமா இடைவா இது அவனுடைய கடைசி தவறாக இருக்கட்டும் அப்படின்னு நாம அப்ப கூட கோவப்பட வேண்டிய அவசியம் இல்ல என்ற ஒரு அழகான கருத்தை அந்த கட்டுரையில சொல்லிக்கிட்டே போறார் இப்போ நமக்கு ஒரு சந்தேகம் வரும் என்ன வரும் கேட்டா பாரதி கோபப்படுன்னு ஒரு வார்த்தை எழுதுறான் ரௌத்திரம் பழகு அப்படின்னு எழுதுறான் அந்த தலைப்பை தான் ஒரு அந்த வார்த்தையை தான் தலைப்பாவே கொடுக்குறாரு அந்த கட்டுரைக்கு ரௌத்திரம் பழகுன்னு எழுதுறான் ஆனா பாரதி அப்ப தப்பா சொல்வாரா இல்ல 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 பாரதி என்ன அர்த்தத்தை சொல்றாரு ரௌத்திரம் பழகுங்கிறார் பழகுனா என்ன அர்த்தம் ரொம்ப நுட்பமா கையாள தெரியறதுக்கு தான் நல்ல பழக்கம் சார் அவருக்கு குதிரை ஓட்டத்தில் நல்ல பழக்கம் நீச்சல நல்ல பழக்கம் அப்படின்னா அந்த அளவுக்கு அப்ப கோபம் நமக்கு எப்படி இருக்கணும்னு கேட்டா நம்ம கோபத்தில் ட்ரெயின்டா இருக்கணும் பழகி இருக்கணும் எப்படி பழகி இருக்கணும் அப்படி சுவி போட்டா லைட் கோபப்படுற மாதிரி அப்படி போயிட்டு நார்மல் மறுபடியும் பழைய நிலைக்கு வரக்கூடிய பக்குவத்தை இருக்கணும் கோபம் நம்மை கையாளக்கூடாது வார்த்தையை கவனிங்க கோபம் நம்மை கையில் எடுத்துக்கொண்டு கையாளக்கூடாது கோபத்தை நாம் கையில் எடுத்துக்கொண்டு கையாள வேண்டும் இதுதான் வாழ்க்கையில் இருக்கிற பெரிய நுட்பம் இந்த கட்டுரை இன்னும் அவர் எழுதிக்கிட்டே போறாரு இறைவன் கோபத்திலிருந்து தப்பிக்க வேண்டும் என்று விரும்புகிற நீங்கள் ஒருபோதும் இன்னொருவரை கோபப்படாதீர்கள் ரொம்ப அருமையான விஷயம் இப்ப நான் யாரையும் கோவப்படுறதே இல்லைன்னு ஒரு கொள்கையை கொண்டு வந்துட்டேன்னு வச்சுங்க நான் சொல்றதுக்கா எனக்கு கோபம் இல்லையா தப்பா நான் யாரையாவது கோவப்படுறேன்னு வச்சுங்க என் மேல கோவப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு வாழ்க்கை முழுக்க நான் யாரையுமே கோவப்படுறது இல்லேன்னு ஒரு கொள்கையை வச்சுக்கிட்டா கடவுள் என் மேல கோவப்பட முடியுமா எவ்வளவு அழகான வசனம் பாருங்க இறைவன் நன் மீது கோபிக்க கூடாது என்று நினைக்கிறவர்கள் நீங்கள் யார் மீதும் கோபப்படாதீர்கள் நீங்கள் யாரையும் கோபப்படாத போது இறைவன் உங்கள் மீது கோபிப்பது இல்லை அவன் ரொம்ப யாரையுமே கோவிச்சுக்கிட்டது இல்லப்பா அவன் தப்பே பண்ணியிருந்தா கூட நம்ம எப்படி கோச்சிக்க முடியும் விடுவிடு அப்படின்னு இறைவன் கூட நாமே தவறு பண்ணியிருந்தா கூட அந்த தவறு மேல கோவப்பட ஏன்னா நாம கோவப்படலையே நீ எப்படி நடந்து கொள்கிறாயோ அப்படி நடத்தப்படுவாயின்னு ஒரு விதி இருக்கு இல்லையா அதனால இறைவன் நம்ம மேல கோவப்பட மாட்டார் அப்படின்னு நபிகள் பெருமகனாருடைய ஒரு அருமையான வசனத்தை எடுத்து மேற்கோள் காட்டார் கோபத்தில் தீர்ப்பு சொல்லாதீர்கள் ரொம்ப அருமையான வார்த்தை ரொம்ப ரொம்ப அருமையான வார்த்தை இன்னைக்கு பல பேர் இன்னொருத்தர் பத்தி எப்ப தீர்மானிக்கிறாங்க ஒரு கோபத்துல தீர்மானிக்கிறாங்க இந்த டைவர்ஸ் இது மாதிரி விஷயங்களை கூட சார் கோபத்துல தீர்மானிக்க கூடாது நான் சாமியார போறேன் அப்படிங்கறத கூட கோபத்துல தீர்மானிக்க கூடாது நீ சாமியார போறா திட்டமிட்டு போகணும் கோபத்துல வந்து விவாகரத்துங்கிறத பத்தி பேசக்கூடாது உன்னை டைவர்ஸ் பண்ணிட்டு தான் மறுவேலை பார்ப்பேன் அப்படிலாம் பேசக்கூடாது கோபத்தில் ஒரு முடிவு எடுக்கக்கூடாது கோபத்துல ஒரு தீர்ப்பு சொல்லக்கூடாது ஒரு அருமையான வரலாற்று சம்பவம் கலீஃபா உமர் அவர்கள் உட்கார்ந்து நூல்ல மேற்கோள் காட்டுறார் கலீஃபா உமர் வந்து ஒரு வழக்கை விசாரிச்சிட்டு இருக்கார் ஒரு குடிகாரன் அவன் குடிச்சு விட்டு தவறுதலாக நடந்து கொண்டான் வழக்கே அந்த வழக்கை விசாரிக்கும் போது அவன் என்ன பண்ணிட்டான் இந்த நீதிபதியா உட்கார்ந்துருக்காரு பாருங்க இவரையும் கண்டபடி ஏச ஆரம்பிச்சுட்டான் அவன் குடிச்சிருக்காரு நீதிபதியும் திட்ட ஆரம்பிச்சுட்டான் கலீஃபா உமருக்கு கோவம் வந்துருச்சு அவர் ஒரு வினாடி இப்ப சொன்னாரான் தீர்ப்பு சொல்ல விரும்பல ஏன்னா முதல்ல அவன் தவறு விசாரிக்கிறதுக்கு விசாரிக்கிறதுக்காக நான் அந்த தீர்ப்பு சொல்றதுக்கு பேச எனக்கே கோபம் வருது இப்ப எனக்கே கோபம் வரும்போது நான் தீர்ப்பு சொன்ன அந்த தீர்ப்பு நியாயமா இருக்காது இவன் எங்கோ தவறு பண்ணினாங்கிறதுக்கு நான் தண்டனை கொடுக்கறதுக்கு பதிலாக எனக்கு கோபம் ஊட்டினான் நான் தண்டனை கொடுக்கறதா மாறிடும் ஆனால் நான் இப்ப தீர்ப்பு சொன்னா சரியா இருக்காது நபிகள் பெருமகனாருடைய வாக்கின்படி நான் இப்ப தீர்ப்பு சொல்லக்கூடாது ஏன் கோபத்தில் தீர்ப்பு சொல்லாதீர்கள் குடும்பங்கள்ல உறவுகள்ல பல இயக்கங்கள்ல எல்லா பிரச்சனையும் என்னன்னா தீர்ப்பு எப்ப சொல்றாங்கன்னா கோபத்துல சொல்லிடுறாங்க ஒரு கோபத்துல தீர்ப்பு சொல்றாங்க உறவே கிடையாது ஆமா தெரியும் கோபத்துல ஒரு வார்த்தை கோபத்தில் தீர்ப்பு சொல்லாதீர்கள் பாருங்க ஏன் கோபத்துல என்ன கெடுதல் நம்முடைய ரத்தத்துல ஒரு வகையான ஹார்மோன் சுரக்கதான் சிறுநீரகத்துக்கு மேல இருக்கிற அட்ரினல் இருக்கு இல்லையா அதுல இருந்து புறப்படுற ஒரு நச்சு ஹார்மோன் ரத்தம் முழுக்க சேர்ந்து இதயத்தை படபட பட துடிக்க வைக்குதான் துடிச்சா என்ன துடிச்சுட்டு போகுது அப்படின்னா இதயம் பலவீனமா போகும் நம்ம இதயத்தை நாமளே பலவீனமாக்கலாமா கோபத்துல சுரக்கிற ஹார்மோன் இதயத்தை படபடப்பா துடிக்க வச்சு இதயத்தை பலவீனமாக்கி நம்முடைய வாழ்நாளையே குறைச்சிருதே சினத்தை பொருள் என்று கொண்டவன் கேடு நிலத்தரைந்தான் கைப்பழையாதற்று திருவள்ளுவர் எழுதியிருக்கிறாரு அப்போ கோபம் என்பது மனிதனுக்கு எவ்வளவு பெரிய துன்பத்தை ஏற்படுத்தி பாருங்க நபிகள் பெருமகனார் ஒரு யோசனை சொல்றாரா நிற்கிற போது உங்களுக்கு கோபம் வந்தால் உட்கார்ந்து கொள்ளுங்கள் உட்கார்ந்து இருக்கிற போது உங்களுக்கு கோபம் வந்தால் படுத்துக்கொள்ளுங்கள் ஐ திங்க் அந்த மாத்துனா நம்மளுடைய மனோநிலை மாறும் உண்மைதான் நீங்க உங்களுடைய இருப்பு தன்மையை மாத்தினீங்கன்னா மூச்சு மாறும் மூச்சு மாறினாலே கோபம் போயிடும் கோபம் மூச்சோடு தொடர்புடையது நிற்கிற போது கோபம் வந்தால் உட்கார்ந்து கொள்ளுங்கள் உட்கார்ந்து இருக்கும் போது கோபம் வந்தால் படுத்துக் கொள்ளுங்கள் நபிகள் பெருமகனாருடைய ஒரு நல்ல யோசனை இதையெல்லாம் அந்த நூல்ல அவர் மேற்கோள் காட்டுறார் எல்லாத்த விட அழகான ஒரு செய்தி பிளாட்டோ சொன்ன செய்தி இறைவன் நம்மை எப்போதும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்று நினைத்தால் கோபம் வராது எப்படி தெரியுங்களா இப்ப நம்மளை விட மேலதிகாரி நிற்கும் போது நம்மளை விட கீழான மேல் நம்ம கோபப்படுவோம் நம்ம பாஸ் நம்மள பாத்துக்கிட்டு இருக்கிற போது நாம நமக்கு கீழே இருக்க கோவப்பட்டு ஏதாவது பேசுவோமா பேச மாட்டோம் ஏன் நமக்கு மேலே ஒருத்த பாத்துக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிற போது கொஞ்சம் எச்சரிக்கையா நடப்போம் நம்ம கோவத்தையே கடுஞ்சொல்லையே காட்ட மாட்டோம் இதை ஒன்ன புரிஞ்சுக்கிட்டா போறோம் இறைவன் நம்ம எப்போதும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்பதை புரிந்து கொண்டு விட்டால் நாம் பிறர் மீது கோவப்பட மாட்டோம் கோபத்தை பற்றிய மறுபரிசீலனை அவசியம் கோபம் மயக்கத்தால் வருகிறது அது ஒரு போதை அதிலிருந்து விழிக்க வேண்டியது கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்